அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு இஸ்லாமும் மருத்துவமும். மருந்துகளின் விலையேற்றம். மருத்துவர்களிடம் நோய்க்கான மருந்து சீட்டை வாங்கிச் சென்று வெளி மருந்து கடைகளுக்கு சென்றால் அங்கு சொல்லும் விலைக்கே கூடுதலாக நோயாக தலை சுற்றி மயக்கம் வேறு தொற்றிக் கொள்கிறது. அந்த அளவுக்கு மருந்துகளின் விலையேற்றம் உள்ளது. கடந்த ஓராண்டில் மட்டும் பல மருந்துகளின் விலை 20% வரை உயர்ந்துள்ளது என்று மருத்துவ ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது. அப்படியெனில் இப்போதைய விலையை சொல்ல வேண்டியதில்லை. சாதாரண மருந்துகளிலிருந்து உயிர்காக்கும் முக்கிய மருந்துகள் வரை அனைத்தும் அதிக விலை கொள்ளை லாபத்தில் விற்கப்படுகின்றன. உதாரணமாக உயிர்காக்கும் மருந்தான மெரோபனம் எனும் மருந்தின் அதிகபட்ச விலை ரூபாய் 2300. இது மருந்தகத்துக்கும் மருத்துவருக்கும் ரூபாய் 500க்கு கொடுக்கப்படுகிறது. இப்படி மருந்து நிறுவனங்கள் மக்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றது. எளிய மருந்துகளை அச்சுறுத்தும் இந்த விலையேற்ற பிரச்சனையை அரசு கையில் எடுக்க வேண்டும். உயிர்காக்கும் மருந்துகளை அரசே இலவசமாக வழங்க வேண்டும். மருந்துகளின் அதிரடி விலையேற்றத்தை மத்திய சுகாதாரத்துறை கட்டுக்குள் கொண்டு வருவதுமே ஏழை எளிய மக்களின் துயர் துடைக்கும் தீர்வாக அமையும். இது பற்றி எத்தனையோ கட்சிகள் கூக்குரலிட்டும் போராட்டங்கள் நடத்தியும் செவிடன் காதில் சங்கு ஊதியதைப் போல் அரசு மௌனம் காக்கிறது. அரசின் இந்த மௌனம் மெத்தனம் பல அப்பாவிகளின் உயிர்களை பலியாக்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த அரசு என்னைக்குத்தான் உணருமோ? மருத்துவர்களின் கவனத்திற்கு. இந்த விலையேற்றத்திற்கு ஒரு வகையில் மருத்துவர்களும் காரணமாக அமைகிறார்கள். ஏனெனில் சில மருந்து நிறுவனங்கள் தங்கள் நிறுவன மருந்துகளை நோயாளிகளிடம் சிபாரிசு செய்ய மருத்துவர்களை அணுகி அவர்களுக்கு வழங்க வேண்டியதை வழங்குகிறது. அவ்வாறு அந்த நிறுவனம் மருத்துவர்களுக்கு வழங்குவதையும் சேர்த்து மக்கள் தலையில், அதாவது மருந்தின் விலையில் அந்நிறுவனம் சுமத்தி விடுகிறது. இந்த நேரத்தில் மருத்துவர்களிடம் நாம் அன்பாய் வேண்டிக் கொள்வது, இது போன்ற தரக்குறைவான செயல்களை விட்டொழித்தாலே ஓரளவுக்கு விலை குறைய வாய்ப்புண்டு.
உலக மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இவ்வேளையில் ஒரு உண்மையை மருத்துவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். இந்த தினத்தை கொண்டாட மக்கள் தயாராக இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அனைத்து மருத்துவர்களும் நியாயமான கட்டணம் பெற வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. இதை மருத்துவர்கள் செய்ய தயாரானால் ஒவ்வொரு நாளும் மருத்துவர்களை கொண்டாட மக்கள் தயாராக உள்ளனர் என்பதை உணர்ந்து மக்களுக்கு சிறிது சேவையாற்றவும் முன்வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.